அனைவருக்கும் Meenu's Kitchen அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரவை வச்சு ஒரு வாழைப்பழம் வச்சு நம்ம வந்து இன்றைக்கி ஒரு ஸ்வீட் தான் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நான் ஐம்பது கிராம் ஒயிட் ரவா எடுத்திருக்கேன், வறுத்த ரவா. அதே அளவு ஐம்பது கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஏலக்காய் தூள், ஒரு கால் டம்ளர் பால், கொஞ்சம் தேங்காய் வந்து அந்த பின்பக்கத்தில் உள்ள தோல்லாம் எடுத்துகிட்டு நல்லா பூ மாதிரி திருவி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பழுத்த வாழைப்பழம் வந்து ரெண்டு பழம் எடுத்து இந்த மாதிரி நல்லா தோல் சீவிட்டு தோல் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதாவது டக்குன்னு செய்யக்கூடிய ஸ்வீட், வீட்டில் இருக்க சாமான்களை வச்சு பிள்ளைங்க வந்து இப்போ வெயில் நேரத்தில் விளையாடிட்டு வந்து ஏதாவது சாப்பிட கேட்பாங்க. அப்போ டக்குன்னு இந்த மாதிரி வீட்டில் எப்போவுமே நம்ம இப்போ வாழைப்பழம் அதெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, பால் ரவை எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கும். இருக்கிறத வச்சு டக்குன்னு ஒரு ரெசிபி பண்ணிடலாம். அதுவும் பழுத்த வாழைப்பழத்தை வேண்டாம்னு நீங்கள் வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இதை எடுத்து நறுக்கிட்டு ஒரு ஸ்வீட்டாக செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக பிள்ளைங்க எல்லாம் போகிற போகிற சாப்பிட்டு தீர்த்துருவாங்க. இப்போ நம்ம வந்து இதை செய்கிறத பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து அடுப்பத்தை வச்சுட்டு கடாய் வச்சுருக்கேன். கடாய் வச்சு தீ வந்து மிதமாக தான் இருக்குது. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நான் வந்து ரெண்டு வாழைப்பழம் அந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பழுத்த வாழைப்பழமாக இருந்தால் உங்களுக்கு வேஸ்ட் ஆகாமல் இந்த மாதிரி செஞ்சிடலாம். இதை வந்து நல்லா நெய்யிலே நல்லா வதக்கிக்குவோம். நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இப்போ நம்மளோட பழம் வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஐம்பது கிராம் ரவை எடுத்திருக்கேன். இந்த கப்பு ஐம்பது கிராம் தான் பிடிக்கும். ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா சேர்த்து கிளறிக்குவோம். இப்போ ரவை கொட்டி நல்லா கலந்தாச்சு. இப்போ இந்த கால் டம்ளர் பால் மட்டும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்குவோம். இப்போ நம்மளோட பால் பாலை வந்து நல்லா ரவை இழுத்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து தேங்காய் பூவை சேர்த்துக்குவோம். அதை சேர்த்து கிளறிட்டு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட சீனியும் சேர்த்துக்குவோம். சீனியும் ஐம்பது கிராம் தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்மளோட ரவா கலவா நல்லா வெந்துருச்சு. நான் இப்போ வந்து கொஞ்சமாக கலர் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்சு எல்லோ கலர் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணியில் ஒரு ஸ்பூன் தண்ணியில் கரைச்சி சேர்த்துருக்கேன். தீ வந்து மிதமான தீயில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கிட்டே வரும் இனிப்பு சேர்த்துருக்கிறதுனால. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கி ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட ரவை கலவை நல்லா கலந்தாச்சு. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வந்து இறக்கி ஆற வச்சுக்கலாம். அடுப்புலேருந்து இறக்கிட்டு எனக்கு கீழே அடியிலெல்லாம் பிடிச்சிட்டே வரும் பாருங்கள், அப்படியே பிடிச்சிட்டே வருது. இதை அப்படியே இறக்கி நம்ம ஆற வச்சுட்டு நல்லா கை நல்லா சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்மளோட ரவை பனானா கலவை வந்து நல்லா ஆறிடுச்சு. அதாவது கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. இப்போ நல்லா சேர்த்து எல்லாத்தையும் நல்லா சப்பாத்தி மாப்பதத்துக்கு நல்லா கலந்து பிசைஞ்சுக்குவோம். ரொம்ப தண்ணியே சேர்க்கக்கூடாது. நம்ம ஊற்றின கால் டம்ளர் பால், அப்புறம் அந்த கலர் பொடி கரைச்சி கொஞ்சமாக ஊற்றினோம் இல்லையா, அதிலே அது வந்து நல்லா முக்கால் பதம் வெந்துருச்சு. ரவை வந்து ரொம்ப ஒன்றும் வேகாது, ஓரளவுக்கு அப்படி தான் இருக்கும். இதை வந்து நல்லா சேர்த்து பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கையில் ஒட்டுச்சுன்னா இந்த மாதிரி நெய் தொட்டுக்கோங்க. நெய் தொட்டு தொட்டு நல்லா பிசைஞ்சு நமக்கு விருப்பமான வடிவத்தில், அதாவது உருண்டையாவோ இல்லை சிலிண்டர் ஷேப்லேயோ நம்ம உருட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கணும். உங்களுக்கு கலர் பவுடர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். இல்லைன்னா குங்குமப்பூ கூட பாலில் கரைச்சி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக ஒரு பிஞ்சு தான் போட்டிருக்கேன். இப்போ நமக்கு விருப்பமான வடிவத்தில் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்மளோட ரவா உருண்டைகளை இந்த மாதிரி உருட்டி வச்சாச்சு. இப்போ நான் வந்து அடுப்பத்தை வச்சுட்டு கடாய் வச்சு அதில் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் அப்படி நம்ம டிப் பண்ணி பொரிக்க போகிறோம். அப்படி இல்லை அப்படி உங்களுக்கு ஆயிலில் பொரிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து குழிப்பணியாரக்கல்ல கூட எண்ணெய் ஊற்றி அதிலே கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இல்லை நான்ஸ்டிக்கில் கூட ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே அதில் பிரட்டி போட்டு கூட நீங்கள் சும்மா சுட்ட மாதிரி கூட எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் ஃப்ரை பண்ணலான்ட்டு ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ ஆயில் நல்லா சூடாக ஊட்டி நம்ம உருண்டை ஒன்றா அதில் சேர்த்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்போ ஃப்ரை பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு நல்லாயிருக்கும். வெளியில் நல்லாயிருக்கும் கிறிஸ்பியாக, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ரவா ஆல்ரெடி பாருங்கள் நல்லா வெந்து நம்ம ஊற்றின அந்த கொஞ்சம் பால்லையும் அந்த பழத்துலையுமே அது வந்து ரவா நல்லா முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ ஒரு சின்ன பிட்டு போட்டு பார்த்துட்டு நம்ம வந்து அப்புறம் ஒன்று ஒன்றா உள்ளே இறக்கி விடலாம். இப்போ நான் வந்து சின்னமாக ரெண்டு உருண்டை போட்டு பார்த்துருக்கேன். அதாவது எண்ணெய் சூடாயிருச்சா என்னன்ட்டு சின்னதாக ரெண்டு போட்டிருக்கேன். இதில் வந்து நம்ம கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடலாம். போட்ட உடனே திருப்பினோம்னா ரொம்ப உடஞ்சிக்கும். ஆயில் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். முதல்ல நல்லா காய வச்சுட்டு அப்புறம் மிதமான சூட்டில் சிம்மில் வச்சுருங்க. இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு அடுத்து பெரிய உருண்டைகளை சேர்த்துக்கலாம். இனிப்பு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப கருகுன மாதிரி தான் வரும். நம்ம பார்த்து முதல்ல எடுத்துடணும். இது வந்து வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி சின்னதாக முதல்ல போட்டு பார்த்தேன், சீடக்காய் மாதிரி. இப்போ அடுத்து நம்ம உள்ளே ஒன்று ஒன்றா இறக்கி விடலாம். நான் மூணு மூணாக போட்டு பொரிச்சுக்கிறேன், எல்லாத்தையும் ஒன்றா போடலை. அப்படி ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் அடுத்த பக்கம் அப்படி லேசாக திருப்பி விட்ருங்க. கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் அடுத்து திருப்பி விடலாம். உடனே போட்ட உடனே திருப்பாமல். இப்போ இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னே நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரவா பனானா வச்சு செஞ்ச ஸ்வீட்டு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது, கிறிஸ்பியாக. நான் இந்த மாதிரி ரெண்டு போட்டேன், ஒரு அஞ்சு இது இந்த மாதிரி போட்டிருக்கேன். மிச்சமெல்லாம் இந்த மாதிரி உருண்டையாக போட்டிருக்கேன். இது கொஞ்சம் இப்போ பிச்சு பார்த்துடலாம். இந்த எண்ணெயெல்லாம் ரொம்ப குடிக்கவே இல்லை, சூப்பராக இருக்குது. மிச்சமான வாழைப்பழமும் உங்களுக்கு வேஸ்ட் ஆகிடாமல் பிள்ளைங்களுக்கும் ஒரு திருப்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்த மனசு சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும். அவங்களும் இதை வெறுமனை வாழைப்பழம்லாம் பழுத்து போனால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ரெசிபி பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இதை வந்து ரொம்ப சூடாக இருக்குது, பிச்சு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா உள்ளேலாம் நல்லா வெந்து வந்திருக்கு. வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே வந்து நல்லா வெந்துருச்சு. சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
வாழைப்பழத்தில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் போட்டுருக்கலாமோன்னு எனக்கே தோணுது. இது ஐம்பது கிராம் ரவை, ஐம்பது கிராம் தேங்காய் பூ, ஐம்பது கிராம் சர்க்கரை, அந்த அளவில் போதும். ஒரு கால் டம்ளர் பால் இந்த அளவு இருந்துச்சுன்னா நமக்கு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை வீட்டில் அவசியம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி ரெசிபி, எல்லாருமே செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி.